வணக்கம் அன்பர்களே, நம்முடைய JAKKAMMA KAALI மந்திராலய நிலையத்தின் சார்பாக வரக்கூடிய இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று, அதாவது வரக்கூடிய அமாவாசை அன்று, முக்காலத்தையும் கணித்து முறைப்படி குறி சொல்லக்கூடிய அம்மா கர்ணயட்சினியுடைய தீட்சை மற்றும் உபாசன முறைகள் கொடுக்க இருக்கோம். முறையாக கர்ணயட்சினியை அழைத்து முறையாக உருபிடித்து இந்த கர்ணயட்சினியுடைய தீட்சையானது நம்முடைய அன்பர்களுக்கு கொடுக்க இருக்கோம். முறைப்படி குறி சொல்லணும், முக்காலத்தை கணிக்கணும், முக்காலத்தை கணித்து எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் குறி சொல்லணும் அப்படி விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் யாராக இருந்தாலும் இந்த குறி சொல்லக்கூடிய அம்மா கர்ணயட்சினியுடைய தீட்சையில் கலந்துக்கலாம். இந்த கர்ணயட்சினியை பொறுத்தவரை குறி சொல்வதற்கு மட்டும் பயன்படுத்தக்கூடியது. அதனால் குறி சொல்ல விருப்பப்படக்கூடிய நபர்களை தவிர வேறு யாரும் இந்த யட்சினியுடைய தீட்சை விழாவில் கலந்து கொள்ள வேண்டாம். முழுக்க முழுக்க குறி சொல்லணும், ஐயா நான் குறி சொல்லிக்கிட்டு இருந்தேன், என்னால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தடங்களாயிட்டுது, குறி சொல்ல முடியலை, எனக்கு வாய்ப்புட்டு திறக்கலை அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள், முக்காலத்தையும் கணித்து துல்லியமான குறி சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் இந்த அம்மா JAKKAMMA காளியினுடைய அருளாசியோடு இந்த கர்ணயட்சியினுடைய தீட்சையானது கொடுக்க இருக்கும். விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் நம்மை தொடர்பு கொள்ளும்படி கேட்டுக்கொள்கின்றோம். கர்ணயட்சினிக்கான தீட்சை கட்டணம் விருப்பப்படக்கூடிய அன்பர்களுக்கு நாம் வாட்ஸ்அப் வழியாக சொல்ல இருக்கின்றோம். விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் தொடர்பு கொள்ளும்படி கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.